Hi students, welcome to our channel. இன்றைக்கி 10th standard மேக்ஸுக்கு ஹாஃப் இயர்லி எக்ஸாமுக்கு தேவையான formulas ஃபுல்லாக பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு சாப்டர்லேருந்து 8th chapter வரைக்கும் உள்ளக்கூடிய எல்லா ஃபார்முலாவும், நீங்கள் சம்ஸுக்கு தேவைப்படுற எல்லா ஃபார்முலாஸுமே இந்த வீடியோஸில் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஃபார்முலாஸை ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப எக்ஸாமில் ஈஸியாக இருக்கும். ஃபார்முலாஸ் ரொம்ப முக்கியம். ஒரு சில சம்ஸ்லாம் formulas இல்லாமல் பண்ணவே முடியாது. ஸோ அப்போ நீங்கள் ஃபார்முலாஸில் நல்லா தரவாக இருக்கணும். ஸோ லாஸ்ட் மினிட்ல இதை நல்லா பார்த்துட்டு போங்க, ஓகேவா? ஸோ அது என்னென்ன ஃபார்முலாஸ்ன்னு பார்க்கலாம். Chapter 1ல் பார்த்தீங்க அப்படின்னா f composite g of x equal to f of g of x, இது நமக்கு தெரியும். அதே தான் ஜிக்கும். ஒருவேளை g f of f of x அப்படின்னு வந்துச்சுன்னா g of f of f of x. First f of எக்ஸுக்கு எஃப் எடுக்கணும், அப்புறம் ஜி எடுக்கணும், ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் எஃப்ஜி ஜி ஆஃப் எக்ஸுக்கும் அதே மாதிரி தான். அடுத்து வந்து டிவிஷன் லெம்மா. டிவிஷன் லெம்மா தெரியும்ல? A is equal to b q plus r, where 0 less than or equal to r less than or equal to mod b, ஓகேவா? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த ஏபிஜிபி தான். ஸோ ஏபிஜிபி ஃபார்முலாவை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏபியுடைய ஃபார்ம்ஸ் எப்படி, டேர்ம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் a, a plus d, a plus 2d, a plus 3d up to nth term வரைக்கும் போயிட்டே இருக்கும். ஒருவேளை சம்மில் nth term கொடுத்துட்டாங்க அப்படின்னா லாஸ்ட் டேர்ம்னு அர்த்தம். ஸோ இப்போ T1லேருந்து T5 வரைக்கும் இருக்குது அப்படின்னா T5 தான் நமக்கு மொத்தமாக வந்து 5 நம்பர்ஸ். ஸோ அப்போ n அப்படிங்கிறது 5. ஸோ அப்போ T5 is equal டுன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ என் டேர்ம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஃபார்முலா என்ன? Tn equal to a plus n minus 1 into d. Suppose L கொடுத்துட்டாங்க அப்படின்னா, எல் கொடுத்துருக்காங்கன்னா அதோட ஃபார்முலா என்னன்னா n by 2 into a plus l, ஓகேவா? டிஃப்ரென்ஸ் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. என் கொடுத்துட்டாங்கன்னா ஜென்ரல் ஃபார்மில் போட்டுறணும். எல் கொடுத்தாங்க அப்படின்னா Sn is equal to n by 2 into a plus l, அந்த ஃபார்முலாவில் போடணும். இதே மாதிரி தான் ஜிபியோட டேர்ம்ஸ் எல்லாமே மல்டிப்ளிகேஷனில் வரும். ஸோ ஜிபி அப்படிங்கிறது a, AR, AR square up to AR power n minus 1 வரைக்கும் இருக்கும், ஓகேவா? ஸோ nth term கொடுத்துட்டாங்க அப்படின்னா டிஎன் ஈக்குவல் டு ஃபார்முலா என்ன? AR power n minus 1. இங்கே வந்து ஏபி அப்படிங்கிறது a plus n minus 1 into d, nth term கொடுத்தாங்க அப்படின்னா. ஜிபியில் nth term கொடுத்தாங்க அப்படின்னா Tn equal to AR power n minus 1, ஓகேவா? So sum of first n terms அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஒரு என் டேர்ம்ஸை கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு என் டேர்ம்ஸுடைய சம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதோடைய ஃபார்முலா, அதாவது ஜிபியில், ஓகேவா? So a into r power n minus 1 divided by r minus 1, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என் டேர்ம்ஸ் கொடுத்துட்டு ஜிபி கேட்குறாங்க அப்படின்னா ஃபார்முலா என்ன? A r power n minus 1 divided by r minus 1. கண்டிப்பாக ஆர் not equal to ஒன்னாக தான் இருக்கணும், ஒன்னாக இருக்கக்கூடாது, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். ஒருவேளை ஆருடைய வேல்யூ 1 அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா எஸ்எனுடைய ஃபார்முலா என்ன? என்ஏ. அந்த கண்டிஷன் படி ஆருடைய வேல்யூ ஒன்னாக இருக்கக்கூடாது. ஒருவேளை ஆர் 1 அப்படின்னு வந்துருச்சுன்னா ஃபார்முலா என்ன? Sn equal to NA. அடுத்து sum of infinite terms. Infinite டேர்ம்ஸ்னால் அதுக்கு முடிவே இருக்காது. அந்த மாதிரி ஒரு டேர்ம்ஸ் கொடுத்துட்டு கேட்டாங்க அப்படின்னா a plus AR AR square up to infinity வரைக்கும் டேர்ம்ஸ் இருக்குது அப்படின்னா அதோடைய formula a by 1 minus r. ஓகேவா? இந்த மாதிரி இதில் சம்ஸ் கேட்பாங்க. ஸோ இன்ஃபைனட் டேர்ம்ஸில் வேர் -1க்கும் 1க்கும் நடுவில் தான் அந்த ஆர் வந்து இருக்கணும். ஓகேவா? அடுத்து என் நேச்சுரல் நம்பர்ஸுடைய ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்பாங்க. 1 plus 2 plus up to n வரைக்கும் கொடுத்துட்டு இதுக்கு சம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா n into n plus 1 by 2. ஓகேவா? ஃபார்முலா என்ன? N into n plus 1 by 2. அதே மாதிரியே square of first n natural numbers, வெறும் சம் ஆஃப் என் நேச்சுரல் நம்பர்ஸ்னு பார்த்தோம். அடுத்ததுடைய ஸ்கொயர் கேட்டாங்க அப்படின்னா அதோடைய formula n into n plus 1 into 2n plus 1 divided by 6. அதுக்கு கியூபு கேட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என் நேச்சுரல் நம்பர்ஸ் கண்டுபிடிச்சோம்ல, அதை ஸ்கொயர் பண்ணால் கியூபோட வேல்யூ கிடச்சிரும். ஓகேவா? So n into n plus 1 divided by 2 the whole square. அப்போ என் நேச்சுரல் நம்பர்ஸ்க்கும் cubes of first n natural நம்பர்ஸ்க்கும் கிட்டத்தட்ட ஒரே ஃபார்முலா தான் வருது. ஓகேவா? அப்படி பார்த்துக்கோங்க. ரெண்டு ஃபார்முலாஸ் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா அதை வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க, எதுக்கு ஸ்கொயர் போடணும் எதுக்கு போடக்கூடாதுங்கிறத. அடுத்து sum of n odd natural numbers அப்படின்னா ஆட் நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க. 1 plus 3 plus 5 up to 2n minus 1. இதோடைய ஃபார்முலா வந்து என் ஸ்கொயர். ஓகேவா? ஸோ இதோடைய ஃபார்முலா என்னன்னா என் ஸ்கொயர் அப்படி. ஸோ செகண்ட் சாப்டருடைய ஃபார்முலாஸ் ஃபுல்லாக முடிஞ்சு. செகண்ட் சாப்டரில் இவ்வளோ தான் ஃபார்முலாஸ். வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ Chapter 3 பார்க்க போகிறோம். Chapter 3ல் சிஸ்டம் ஆஃப் லீனியர் ஈக்குவேஷன்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ சிஸ்டம் ஆஃப் லீனியர் ஈக்குவேஷனில் நமக்கு மூணு விதமாக சொல்யூஷன்ஸ் வரும். எக்ஸோடைய, அதாவது மூணு ஈக்குவேஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஈக்குவேஷன் நீங்கள் சால்வ் பண்ணும்போது எக்ஸ் ஒய் ஜெட்டுக்கு வேல்யூ கிடைச்சிருச்சு அப்படின்னா அது யூனிக் சொல்யூஷன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஈக்குவேஷனை நீங்கள் சால்வ் பண்ணும்போது 0 not equal to 1, அதாவது 0க்கு ஈக்குவலாக வராமல் வேறு நம்பர் 0 ஈக்குவல் டு 7ன்னு வரலாம், 0 ஈக்குவல் டு 10ன்னு வரலாம். அதாவது not equal டுவாக வரணும். ஓகேவா? அப்படி வந்துச்சு அப்படின்னா நோ சொல்யூஷன். அப்போ அந்த சம்முக்கு சொல்யூஷன் கிடையாது, அந்த சம்மு இன்கன்சிஸ்டன்ட். ஓகேவா? 0 ஈக்குவல் டு 0ன்னு வந்துருச்சு அப்படின்னா இன்ஃபைனட்லி மெனி சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். ஓகேவா? ஸோ மூணு தான், ஒன்று யூனிக்கு, ஒன்று நோ சொல்யூஷன், ஒன்று இன்ஃபைனட்லி மெனி சொல்யூஷன். ஓகேவா? அடுத்து roots of quadratic equation. Quadratic equation அப்படின்னா இப்போ நார்மலாக ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு நமக்கு ரூட் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா அந்த இடத்துல தான் இந்த ஈக்குவேஷன் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதான் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன். அது என்ன ஃபார்மில் இருக்கும்? Ax square plus bx plus c அப்படிங்கிற ஃபார்மில் இருக்கும். அதுக்கு ஃபார்முலா என்ன? எக்ஸ் கண்டுபிடிக்கிற formula minus b plus or minus root of b square minus 4ac divided by 2a. ஓகேவா? ஸோ இது வந்து ரூட்ஸ் கண்டுபிடிக்கிறது. ஆல்ஃபா பீட்டா அப்படிங்கிற ரூட்ஸ் அவங்க கொடுத்துட்டு ஈக்குவேஷன் கேட்டாங்க அப்படின்னா இதுதான் formula. X square minus alpha plus beta into x plus alpha into beta. Alpha beta root அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா இதுதான் ஃபார்முலா. ஓகேவா? ஸோ இந்த சம் ஆஃப் the roots அப்படின்னா ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா, இதுக்கு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதுதான் இது. So alpha plus beta equal to minus b by a. Minus b by a அப்படின்னா minus coefficient of x divided by coefficient of x square. X ஸ்கொயருடைய coefficient தான் ஏ, இந்த எக்ஸோடைய கோஎஃபிஷியன்ட் தான் பி. ஓகேவா? அடுத்து ப்ராடக்ட் ஆஃப் ரூட்ஸ். இந்த ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய ஆல்ஃபா பீட்டாவை எப்படி கண்டுபிடிக்கிறது? சி பை ஏ. சினா கான்ஸ்டன்ட் டேர்ம் இருக்கும், divided by coefficient of x square. ஓகேவா? அடுத்து நேச்சர் ஆஃப் ரூட்ஸ். இந்த ரூட்ஸுக்கு நேச்சர் கேட்பாங்க. ஸோ நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா டெல் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறதுக்கு நீங்கள் டெல் கண்டுபிடிக்கணும். டெல் கண்டுபிடிக்கணும்னா டெல்லுடைய ஃபார்முலா என்ன? B square minus 4ac அப்படிங்கிறது தான் இதோடைய formula. So nature of roots கேட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஞாபகம் வர வேண்டியது del is equal to b square minus 4ac. இந்த டெல்லுடைய ஆன்சர் ஜீரோவை விட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ரியலாக இருக்கும், ஆனால் அன்ஈக்குவல் ரூட்ஸ் கிடைக்கும். ஓகேவா? எப்போ கிரேட்டர் தென் ஜீரோவாக இருக்கும் பொழுது. ஈக்குவல் டு ஜீரோவாக இருந்துச்சுன்னா ரியலாகவும் இருக்கும், இங்கே ஈக்குவல் வந்தனால இங்கேயும் ஈக்குவல் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இங்கே ஈக்குவல் வந்தால் இங்கே ஈக்குவல் ரூட்ஸ்ன்னு கிடைக்கும். லெஸ் தென் ஜீரோ அப்படின்னா ஜீரோவை விட கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரியல் ரூட்ஸாக இருக்காது. ஓகேவா? ஜீரோவை விட ரொம்ப கம்மியாக ரூட்ஸ் அதிகமாக எடுக்க முடியாது. ஸோ அதனால் நோ ரியல் ரூட்ஸ். ஓகேவா? அடுத்து Chapter 5. இது ஃபுல்லாமே Chapter 4ல் உள்ளது. எல்லா ஃபார்முலாஸும் எழுதியாச்சு. இதில் எதுவும் formulas விட்டு போயிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Chapter 5ல் area of triangle. Area of triangle formula என்ன? Half into x1 y2 plus x2 y3 x3 y1 minus x2 y1 x3 y2 x1 y3. ஓகேவா? ஸோ எப்போல்லாம் ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் ஏபிசி வந்து ஜீரோன்னு வருதோ அது கொலினியர். ஓகேவா? ஒரு சம் கொடுத்து இது கொலினியரா அப்படின்னு கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்கிறதுக்கு ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் ஏரியா கண்டுபிடிச்சணும். எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி? இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் நம்ம கொலினியர் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஏரியா கண்டுபிடிச்சிட்டிங்க, அதோடைய வேல்யூ ஜீரோன்னு வந்துச்சு அப்படின்னா அந்த சம் கொலினியர். ஓகேவா? அடுத்து ஏரியா ஆஃப் குவாடிலேட்டரல் அப்படின்னா 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க ஏபிசிடின்னு. அதுக்கு நீங்கள் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். Half into x1 y2 x2 y3 x3 y4 x1 y4 x4 y1 x2 y1 x3 y2 x4 y3 x1 y4. இது வந்து ஃபார்முலாவை கரெக்டாக எழுதி மல்டிப்ளை பண்ணும்போது எக்ஸாம்பிளை கரெக்டாக மல்டிப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி மைனஸ் பண்ணும்போதும் கரெக்டாக பண்ணுங்கள். மல்டிப்ளேயில் தப்பு விட்டீங்க அப்படின்னா மொத்த சமும் கொலாப்ஸ் ஆயிரும். ஓகேவா? அடுத்து ஸ்லோப் பார்க்கலாம். ஸ்லோப் ஆஃப் the straight லைனுடைய formula m is equal to tan theta. Straight லைனுக்கு ஸ்லோப் கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா m is equal to tan theta. ரெண்டு பாயிண்ட் கொடுத்து அதுக்கு ஸ்லோப் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. இப்போ 5, 7 6, 8 அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்டுக்கு உனக்கு ஸ்லோப் கண்டுபிடிக்க சொன்னால் ஃபார்முலா என்ன? y2 minus y1 divided by x2 minus x1. ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டு பாயிண்ட் இருக்குது அப்படின்னா என்ன சொன்னேன்? 5, 6 ஒரு பாயிண்ட் இருக்குது, 7, 8 அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குன்னா இது x1, இது y1, இது x2, இது y2, இப்படி தான் பாயிண்ட்ஸ் எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்து லைன்ஸ் வந்து பேரலாக இருக்குது. இப்போ அவங்க கொடுத்துருக்க ரெண்டு லைன்ஸ் பேரலாக இருந்துச்சு அப்படின்னா Slopes are equal, m1 is equal to m2 இருக்கும். அதே இது லைன்ஸ் பர்பண்டிகுலராக இருந்துச்சு அப்படின்னா m1 into m2 is equal to -1. இந்த பர்பண்டிகுலரை யூஸ் பண்ணி நிறையா சம்ஸ் இருக்குது, கேட்பாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு பாயிண்ட்டுக்கு மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா என்ன? x1 plus x2 divided by 2, y1 plus y2 divided by 2. இதெல்லாம் நம்ம 9th ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சாச்சு. ஓகேவா? அடுத்து ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் வந்து 0 வந்துச்சு அப்படின்னா கொலினியர். கொலினியருக்கு இன்னொன்று இருக்குது. ஸ்லோப்பில் கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஸ்லோப் ஆஃப் ஏபியும் ஸ்லோப் ஆஃப் பிசி ரெண்டுடைய வேல்யூவும் ஈக்குவலாக வந்துச்சுனாலும் அது கொலினியர் தான். ஓகேவா? ஸோ கொலினியருக்கு ரெண்டு ரூல்ஸ் இருக்குது. அடுத்து ஒன்று ஸ்லோப் கொடுத்து அது இன்டர்செப்டாக இருக்குது அப்படின்னா அதோடைய ஃபார்முலா என்ன? Y is equal to mx plus c. ஓகேவா? ஒய்க்கு எம் கொடுத்துட்டு இன்டர்செப்ட் அப்படிங்கிறது இங்கே சி. ஸோ இது ரெண்டும் கொடுத்தாங்கன்னா இதோடைய formula y is equal to mx plus c. அடுத்து எம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோப் கொடுத்துட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டு ஈக்குவேஷன் கேட்டாங்கன்னா, ஒரு ஸ்லோப்பு ஒரு பாயிண்ட் கொடுத்தாங்கன்னா y minus y1 is equal to m into x minus x1. இது ரெண்டு பாயிண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா ஃபார்முலா என்ன? Y minus y1 divided by y2 minus y1, x minus x1 divided by x2 minus x1. ஓகேவா? அடுத்து intercept form of a line. ஒரு லைனுக்கு இன்டர்செப்ட் ஃபார்முலா கேட்டாங்கன்னா அதோடைய formula x by a plus y by b is equal to 1. ஓகேவா? அடுத்து Chapter 6ல் பார்ப்போம். Sin square theta plus cos square theta is equal to 1. இது நம்ம எல்லாருமே படிச்சது தான். 1 plus tan square theta is equal to secant square theta, 1 plus cot square theta is equal to cosecant square theta. இந்த மூணே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் angle of elevation, angle of depression, இதில் உள்ள சம்ஸ்லாம் நல்லா பார்த்துட்டு போங்க. அதுலேருந்து ஒரு 5 மார்க் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? கம்பல்சரி கொஷினில் கூட கேட்டுருவாங்க. அடுத்து Chapter 8. Chapter 8ல் வந்து ஃபார்முலாஸ்லாம் ரொம்ப ஈஸியான Chapter தான். ரேஞ்சுடைய ஃபார்முலா எல் மைனஸ் எஸ். இதுக்கு கோஎஃபிஷியன்ட் என்னது? கீழே divided by L plus S போட்டுறணும், அவ்வளோதான். இது ரேஞ்சு, இது coefficient of range. Variance already படிச்சிருக்கோம். Summation I is equal to 1 to n xi minus x bar the whole square divided by n. அதே ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் அப்படின்னா வேரியன்ஸுக்கு ரூட் எடுக்கணும், அவ்வளோதான். ஸோ ரெண்டு ஃபார்முலா ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. வேரியன்ஸ் ஃபார்முலா படித்தா போதும், அதுக்கு ரூட் எடுத்தால் நமக்கு என்ன கிடைச்சிரும்? Standard deviation. Standard டிவியேஷனை பொறுத்த வரைக்குமே மொத்தம் நமக்கு 7 ஃபார்முலா இருக்குது. 7 ஃபார்முலா அப்படின்னா என்னது? 1 4 அன்குரூப்டு டேட்டாக்கும் 3 குரூப்டு டேட்டாக்கும் வரும். ஓகேவா? ஸோ அன்குரூப்டு டேட்டாவை பொறுத்த வரைக்கும் 4 ஃபார்முலா இருக்குது. Direct, mean, assumed, step deviation. Direct method இந்த இருக்குது. Summation xi square divided by n minus x summation xi by n the whole square. ஓகேவா? மீன் மெத்தட் அப்படின்னா இந்த இடத்துல டிஐ ஸ்கொயர் வரும். ஓகேவா? ஸோ டைரக்ட் மெத்தடுக்கு எக்ஸ்ஐக்கு பதிலாக டிஐ போட்டோம் அப்படின்னா அது அஷ்யூம்டு மீன் மெத்தட். ஓகேவா? எக்ஸ்ஐக்கு பதிலாக என்ன போடணும்? டிஐ போடணும். இப்படி தான் வந்து கம்பேர் பண்ணி படிக்கணும். ஸோ டைரக்ட் மெத்தடில் எக்ஸ்ஐ வந்துடும். ஸோ அப்போ இது ஒன்று மட்டும் நமக்கு படித்தா போதும். இந்த எக்ஸ்ஐக்கு பதிலாக டிஐ போட்டோம் அப்படின்னா அது என்னது? Assumed mean method. Assumed mean மெத்தடோட into சியை multiply பண்ணோம் அப்படின்னா அது ஸ்டெப் டிவியேஷன் மெத்தடு. ஓகேவா? ஸோ ஒன்று படித்தா போதும், மற்ற இது எல்லாமே ஈஸி தான். மீன் மட்டும் summation DI square divided by n. ஓகேவா? ஸோ குரூப்டு டேட்டா பொறுத்த வரைக்கும் மீன், அஷ்யூம்டு, ஸ்டெப் டிவியேஷன் 3 இருக்குது. இங்கே வந்து என்னென்னா எஃப்ஐ அப்படிங்கிற ஒரு டேர்ம் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அன்குரூப்டுக்கும் குரூப்டுக்கும் இது ஒன்று தான் வித்தியாசம். எஃப்ஐ வந்து எக்ஸ்ட்ரா வரும். இங்கே மீன் என்ன படித்தோம் நம்ம? Summation DI square divided by என்னன்னு படித்தோமா?
இங்கே வந்து எஃப்ஐ வச்சுட்டு நடுவில் எஃப்ஐ வந்துடும், கீழே கேபிட்டல் என் வரும். ஓகேவா? அதே மாதிரி தான் அஷ்யூம்டு மீனுக்கும் அதில் உள்ளது மாதிரி தான் எஃப்ஐ மட்டும் எக்ஸ்ட்ரா டேர்ம் வரும். ஸ்மால் எனுக்கு பதிலாக நம்ம கேபிட்டல் என் போட்டுக்கணும். மேலே என்ன பண்ணோம்? அஷ்யூம்டு மீனோட சியை மல்டிப்ளை பண்ணால் ஸ்டெப் டிவியேஷன் சொன்னோமா, அதே மாதிரி தான் இங்கேயும் குரூப் டேட்டாலையும் அஷ்யூம்டு மீனோடைய சியை மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஸ்டெப் டிவியேஷன் மெத்தடு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு என் நேச்சுரல் நம்பருக்கு ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுடைய formula sigma equal to root of n square minus 1 divided by 2. ஓகேவா? டிவைடட் பை 12. ஓகேவா? ஸோ அடுத்து என்னன்னு பார்ப்போம். அடுத்து கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியன்ஸ். நல்லா செம்ம கவனிங்க. கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்ச் கேட்டிருக்காங்களா, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியன்ஸ் கேட்டிருக்காங்களான்னு நல்லா பாருங்கள். கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்னா L minus S divided by L plus S. Variance அப்படின்னா CV is equal to sigma by X bar into 100%. எப்போ சிவியோட வேல்யூ கம்மியாக லெஸ் ஆகுதோ அது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். எப்போ அதிகமாக இருக்கோ அப்போ அந்த சம் இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். ஓகேவா? அடுத்து முக்கியமானது ப்ராபபிலிட்டி. ப்ராபபிலிட்டி அப்படின்னா P of E equal to N of E divided by N of S. இது வந்து டோட்டலாக அவங்க கொடுத்துருக்கிறது, இது என்ன கேட்டிருக்காங்களோ அதோடையது. ஓகேவா? Number of events. அடுத்து பி ஆஃப் இ பார் அப்படின்னா 1 மைனஸ் பி ஆஃப் இ. ஓகேவா? So P of E plus P of E பாரோடைய value என்னது 1. இந்த மைனஸ் பி ஆஃப் இ இங்கிட்டு போயிடுச்சுன்னா 1 ஆயிரும். ஓகேவா? அடுத்து P of A union B is equal to P of A plus P of B minus P of A intersection B. அதே மாதிரி ஏ யூனியன் பி யூனியன் சிக்கு இந்த ஃபார்முலா. ஓகேவா? இது எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. Chapter 7 ரொம்ப ரொம்ப முக்கியம். மென்சுரேஷனுடைய ஃபார்முலா. மென்சுரேஷனுடைய ஃபார்முலா உங்களுடைய புக்கில் பேஜ் நம்பர் 299 இருக்குது. இந்த டேப்லர் காலத்தை அப்படியே படிச்சுட்டு போங்க. ஓகேவா? இதில் உள்ளதான் அப்படியே அங்கே உள்ள examples எக்ஸசைஸில் இந்த ஃபார்முலாஸ் தான் யூஸ் ஆகும். கியூபாய்டை பொறுத்த வரைக்கும் கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா, டோட்டல் எல்லாத்துக்குமே curved surface, total surface, volume மூணுமே இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து 2h into L plus B, இது 2LB BH plus HL, இது LBH. அதே மாதிரி தான் கியூபை பொறுத்த வரைக்கும் 4a square 6a square a cube. இது படிக்கும்போது குழம்பிரும். ஸோ அதனால நல்லா தெளிவாக படிச்சுட்டு போங்க. லாஸ்ட் மினிட்ல காலையில் எந்திரிக்கிறீங்கல்ல எக்ஸாமுக்கு, அப்போ ஃபார்முலாஸ் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போதும் ஒரு தடவை இதை ரீட் பண்ணிவிட்டு போங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து டேப்லெட் காலமில் இருக்குது, எல்லாமே கொஞ்சம் ஒரே மாதிரி வரதுனால குழப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அடுத்து வந்து சிலிண்டருடைய ஃபார்முலா வந்து 2 pi r h, curved surface area, அதே மாதிரி total surface area 2 pi r into h plus r, இது பை ஆர் ஸ்கொயர் ஹெச். அதே மாதிரியே கோனுக்கு கொடுத்துருக்காங்க, ஸ்பியருக்கு கொடுத்துருக்காங்க, பின்னாடி hollow sphere, hollow cone, sorry hemisphere, hollow cylinder, hollow sphere இருக்குது, ஹாலோ ஹெமிஸ்பியர் இருக்குது, அதுக்கப்புறம் frustum of right circular cone, இது எல்லாமே இருக்குது. இதோடைய ஃபார்முலாஸ் எல்லாத்தையுமே படிச்சுட்டு போங்க. ஃபார்முலாஸை திரும்ப திரும்ப ஒரு தடவை படிச்சுட்டு போங்க, எழுதி பார்த்துட்டு போங்க. ஓகேவா? இந்த முக்கியமாக மென்சுரேஷன் ஃபார்முலாஸ் ரொம்ப குழப்புற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அப்பப்போ அப்பப்போ ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இதுதான் டோட்டலாக உங்கள் 10th standard புக்கில் இருக்கக்கூடிய ஃபார்முலாஸு. Chapter 1லேருந்து Chapter 8 வரைக்கும் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இதோடைய பிடிஎஃப் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிஎஃப் நான் அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.